ஐயா வணக்கம் ஐயா வணக்கம்மா ஐயா இப்ப இங்க இந்த உலகில பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க கிட்ட அதீதமான செல்வம் இருக்கு ஒருத்தவங்க கிட்ட செல்வம் இல்லாத நிலை இருக்கு அந்த நிலையை பாத்தீங்கன்னா இப்ப எப்படி நோயாளிகள் நோயாளிகள் இந்த மாதிரி இருக்காங்களோ அதே மாதிரி ஒரு சூழ்நிலை இந்த அமைஞ்சுட்டே போகுது ஐயா செல்வம் இருக்கிற இடத்துல செல்வம் ரொம்ப அதிகமா போயிட்டே இருக்கு அதை வச்சு அவங்க எந்த விஷயமும் அவங்களுக்கான சந்ததிகளுக்கான விஷயங்கள் மட்டும் தான் செஞ்சுக்கலாம் தவிர மத்தவங்களுக்கான விஷயம் செய்யறது இல்லை ஒரு பக்கம் செல்வம் இல்லாத நிலையை போயிட்டே இருக்கு அது இன்னும் அதிகமா போயிட்டு இருக்கு அவங்களுக்கான விஷயமும் செய்யறது இல்லை ஏந்த இப்படி இருக்கு இதான் நான் சொல்ல மனசுல சொன்னா மத்தியில அந்த நோயாளிகள்லாம் எதுக்கு இருக்கிறாங்க அந்த உடல் உணவு மற்றவங்க கஷ்டப்படும் யாருக்குறாங்கன்னா அவங்களுக்கு நம்ம நன்மை பண்ணி நம்ம அறிவு எடுக்கணுன்றது கொசு தான் அந்த நிகழ்வு இந்த செல்வமும் அதுக்கானது தான் இந்த செல்வம் இங்க இங்க பாத்தீங்கன்னா அழுக்கு மீறி துன்பம் இருக்குது உணவு இல்லாம இருக்குது உடை இல்லாம இருக்குது வீடு இல்லாம இருக்குது செல்லும் இல்லாம இவ்வளவு கண்டன்ட்ல இங்க பீப்புள் இருக்காங்க இது எல்லாமே அதிகமா இருக்கிற பீப்புளும் இருக்காங்க

காசை கொடுத்து அவனோட இருக்கிற இடத்துக்கு வீடுல இருந்து வீடு குடுக்கறதோ இது எல்லாமே எது நீ நல்லது கோஷம் செய்யலை இத செய்யும் போது நீ யாருன்ற ஒரு தகுதியை புரிஞ்சுக்கலாம் அதை செய்யும் போது எல்லாரும் என்ன சின்னா இந்த ஒரு செல்வத்தை பிறர் குடுக்குறதோ இல்ல கருணியான செயலை செய்யறதோ நல்லது எனக்கு பாவம் போவோம் எனக்கு புண்ணிய ஒரு அப்படி கிடையாது இது இந்த கருணியான செயலை செய்யும் போது நீ யாருன்ற அறிவை நீங்க புரிஞ்சுக்கலாம் நான் யார் என்ற ஒரு கேள்விக்கான பதில் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம் ஆனா இன்னைக்கு அது மிக சுலபமா இருக்குது நீங்க கருணியா அன்பா இருக்கும் போது அந்த கேள்விக்கான பதிலை நீங்க எடுக்கலாம் இங்க செல்வம் அதிகமா வேரிசனா இருக்கிற காரணம் செல்வத்தை வச்சு செல்வத்தை வச்சு எல்லாரும் சரியா பயன்படுத்தினா நான் யார் என்ற அறிவு எல்லாரும் பெறலாம் இறைவன் கட்டாயம் உணரலாம் இல்ல எந்த சந்தேகமே வேண்டாம் முழுமையா பெறலாம் ஏன்னா இங்க செல்வம் வந்து எதுக்கு அந்த செல்வத்தை நீ செலவு பண்ணு அந்த செல்வத்தை செலவு பண்ணும் போது உனக்குள்ள ஒரு பெரிய அறிவு பெறப்படும் இங்க எல்லாரும் வந்து கருணையான செயல் செய்யறது வந்து உனக்கு தான் சொன்னேன் உங்க வந்து ஒரு நல்லது உங்களுக்கு பாவம் போவோம் உங்களுக்கு புண்ணிய வரும் இது அதுக்கானது கிடையாது ஜீவகாரணின்றதோ பிற உயிர் மேல அன்பா பிறர் பிற உன் வழியா என்னது அதுக்கானது கிடையாது இப்ப நான் சொன்ன பாருங்க அனைத்து நான் அறிவை புரிஞ்சுங்க அந்த அறிவை நான் இப்படிதான் புரிஞ்சுங்க நான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறதுக்கிட்ட என்னால எவ்வளவு முடியும் அவளை செலவு பண்ணேன் ஆமா இதே போதும் என் கூட எல்லாரும் பண்றாங்க எல்லாருக்குள்ள பெரிய மாற்றம் வருது அப்ப எங்ககிட்ட இல்ல நாங்க அன்றாட கூலிக்கு போய் வேலை செஞ்சு சம்பாதிச்சு செலவு பண்ண எங்களுக்குள்ளே எவ்வளவு மாற்றம் வருது அப்ப இருக்கப்பட்டு நிறைய காசு வச்சுக்கிறவங்க இப்போ நிறைய மீடியாவில் இருக்கிறவங்க சரி ஒரு அரசியல்வாதியாக இருக்கிறவங்க சரி பிஸ்னஸ் மேக்னர் சரி அதிகமாக செல்வத்தை வச்சிருக்காங்க அவ்வளோ செல்வம் எண்ணத்துக்கு அந்த செல்வம் வந்து நீ நாளைக்கு சங்கதி கொடுக்குறோம் என்னென்ன எனக்கு இப்போ எனக்கும் மேலே நான் மாறும் இந்த எண்ணத்தில் அந்த செல்வத்தில் எந்த பயனும் இல்லை ஆனால் அந்த செல்வத்தை நீங்கள் இல்லாதவங்களுக்கும் நீங்கள் முடியாதவங்களுக்கும் எல்லாருக்கும் அந்த செல்வத்தை நீங்கள் எடுத்துகிட்டு போய் கொடுத்து அந்த அந்த செயலை நீங்களாக இறங்கி செய்யும் போது உங்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் வரும் இந்த நிகழ்வு ஏன் நடக்கணுன்ற கேள்வி வரும் அந்த கேள்விக்கு வரத்துக்கான சூழலை ஏற்படுத்தி கொடுத்து அவங்க இயற்கை செல்வத்தை கொடுத்து அந்த செல்வத்தை கொடுத்து நீ அவங்களுக்கு அந்த அந்த அவங்களுக்குள்ள ஒரு தீமையோ அவங்களுக்குள்ள

பக்குவத்தை அதே மாதிரி தான் செல்வம் கொடுத்தவனும் செல்வம் இல்லாதவனும் வச்சிருக்கு செல்வம் இல்லாதவன் இல்லாதவ செல்வம் உதவும் போது அந்த செயல் வந்து பெரிய சின்ன விஷயம் கிடையாது அது பெரிய மாற்றத்தை கொடுக்கும் நான் யார்ன்ற ஒரு கேள்விக்கான பதிலேயே அது கொடுக்கறதான வாய்ப்பு ரொம்ப அதிகம் ஏன்னா அந்த செயலை நான் செஞ்சு அந்த அறிவை பெற்றுக்குறேன் அப்ப இன்னைக்கு இருக்கப்பட்டவங்களும் அந்த செயலை செஞ்சா ஒரு பெரிய மாற்றம் வரும் அதுதான் செல்வம் வேரியேஷன் கூட இங்கே இல்ல இந்த செல்வ வரிசு கூட வர வாய்ப்பு இல்லை இந்த செல்வ வரிசை வந்ததற்கு காரணமும் அறிவு பெறணும் அந்த செல்வத்தை நீங்க பிறர்க்கோச நீங்க பயன்படுத்தும் போது ஒரு பெரிய மாற்றம் வரும் இது செல்வம் எல்லாரும் கொஞ்சம் தயவு செய்து புரிஞ்சிக்கணும் ஏன்னா இந்த இடத்துல நீங்க வாழ்றதுனால இருந்து போறதுனாலயோ இல்லை உங்க சங்கதி பெறுறதால எந்த மாற்றம் வரப்போ நான் யாருன்றது நீ புரிஞ்சுக்கணும் நீ தான் அந்த பூமியில பிறந்ததுக்கான ஒரு பெரிய அறிவு புரிஞ்சுக்க அர்த்தம் அந்த அறிவு புரிஞ்சுக்கூடிய வேலையை இயற்கைய உங்கள்கிட்ட செல்வமா கொடுத்து இயற்கை ஒரு கொடையா கொடுத்தது அந்த கொடையை நீ பிறர் நீட்டான அந்த கொடையை நீ பிறர்க்கோச நீட்டும் போது உனக்குள்ள ஒரு பெரிய அறிவு புறப்படும் நீ புரிஞ்சுக்கலாம் அந்த நிகழ்வு தான் இயற்கை வந்து ஒருத்தர் செல்வமும் ஒருத்தர் செல்வம் இல்லாதையும் கொடுத்துருக்குது அப்ப செல்வம் உள்ளவங்க எல்லாரும் இல்லாதவங்களுக்கு கொடுத்து நீங்க உதவி பண்ணீங்கன்னா செல்வம் உள்ளவங்க எல்லாரும் உங்களுக்குள்ள ஒரு பேர் அறிவு வரும் அந்த அறிவுன்றது நீ யாருன்றதே நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் புரிஞ்சிக்கலாம் இல்லை எந்த எதை சந்தேகம் ஏன்னா இதுதான் உண்மை ஏன்னா வல்லதா இருந்த ஒரு பெரிய ஞானி ஒரு சித்த போட்டிருக்காரு அறிவுநிலை தெளிந்தவருக்கு உயிரமே கடல் வழிபாடுன்னாரு அதை நான் செயலா செஞ்சு அதை அனுபவத்தியே பெற்றிருக்கேன் அனைத்துமா நானகர் அறிவை உணர்ந்துருக்கேன் அப்போ இந்த செல்வந்த வச்சுக்கிறவங்க எல்லாரும் இந்த செயலை செஞ்சீங்கன்னா எவ்வளவு அறிவு பெறலாம் பாருங்க ஏன்னா இந்த தான் உங்களை நோய் இல்லாமல் உன்னை மரணம் இல்லாமாக்கும் உன்னை அனைத்துமா இருக்கிற உணர்வை கொடுக்கும் அதுக்கு பயன்பாடா இருக்கிறது இங்க செல்வந்தா இருக்குது அந்த செல்வத்தை நீங்க இப்படி பயன்படுத்தும் போது பெரிய மாற்றம் வரும் ஆனால் செல்வந்தங்கள் எல்லாரும் இதை பாக்குறவங்க எல்லாரும் எல்லாரும் ஷேர் பண்ணுங்க எல்லாரும் இந்த விஷயத்த பார்க்கட்டும் பார்த்து கருமையான செயலை செய்யும் போது பிறருக்கு உங்க கிட்ட பிறருக்கு கொடுக்கும்போது உங்ககிட்ட வந்து வெறும் நீங்க நினைக்கிற மாதிரி புண்ணியம் வரணும் எங்களுக்கு வந்து ஒரு நல்லது நடக்கும் கிடையாது உங்களுக்கு நீங்க யாருன்ற ஒரு அறிவே நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆமா நீங்க எல்லாருமே நீங்க ஞானியாவே மாறலாம் நீங்க கேள்விக்கான பதிலே அது கிடைக்கும் ஆனா அந்த செல்வத்தை நீங்க செலவு பண்ணும் போது அதை பெருசா பெறலாம் இதை தயவு செய்து எல்லாரும் புரிஞ்சுக்கணும் சரிங்களா இந்த செயலை செஞ்சா பெரிய மாற்றம் வரும் அப்ப இருக்கப்பட்டவனுக்கும் இல்லாதப்பட்டவங்க வித்தியாசம் இருக்கப்பட்டவன் இல்லாதவனுக்கு கொடுக்கணுன்றது தான் எங்க செல்வம் அந்த செல்வத்தை இவங்க செலவு பண்ணும் போது இவங்களுக்கு ஒரு பேர் அறிவு வரும் நான் யாருன்ற அறிவை ஹண்ட்ரட் பர்சன்ட் புரிஞ்சிக்கலாம் அதுதான் இங்க முழுமையா இருக்கும் அதுதான் கருமையா இருக்கும் அந்த கருணின்றது நீ கொடுக்கும் கொடுக்கும்போதே நீங்க ஞானி ஆகணும் இன்னொன்னா கண்டுகிட்ட சொன்னாங்க பிறருக்கு கொடுக்கும்போதே நீ தான் ஞானி நீ தான் அனைத்தும் நீ தான் முடிவா இருக்குன்ற அறிவோ உங்களால் புரிஞ்சிக்க முடியும் அதனாலதான் கொஞ்சம் வேரிசுதான் செல்வம் அந்த செல்வத்தை இருக்கப்பட்டவங்க எல்லாத்தவங்களுக்கு கொடுத்து சரி பண்ணும் போது ஒரு பெரிய மாற்றம் வரும் அதுக்கோசம் தான் இங்கே செல்வம் ஒருத்தருக்கு அதிகமாகவும் ஒருத்தர் கம்மியாக இருக்குது இப்ப செல்வம் உள்ளவங்க அதை பயன்படுத்தினா இன்னைக்கு இருக்கிற சூழல்ல எல்லாரும் நான் யாருன்ற அறிவை புரிஞ்சு நானே அனைத்துமாக தான் உணர முடியும் ஆனால் அந்த செல்வத்தை இதுக்கோசம் செலவு பண்ணும்போது இது கட்டாயம் இருக்குது